Hallelujah, praise the Lord. உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே தேவனுடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களை ஆண்டவராய் இயேசு நாமத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஜூலை மாதம் ஒரு அற்புதமான மாதம். தேவன் ஒரு புதிய மாதத்தை காண செய்திருக்கிறார். இந்த மாதம் தேவன் இந்த ஊழியத்தை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்கும் வாக்குத்தத்தம் என்ன என்று பார்க்கலாமா? ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் படிக்கலாமா? நாம் உண்மை இல்லாதவர்களாய் இருந்தாலும் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். அவர் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். ஹல்லேலூயா. இன்றைய நாளிலே தேவன் உங்களுக்கு சொல்லிக் கொள்வது என்னவென்றால், அவர் உண்மையுள்ளவர் என்பதை நீங்க மறந்துடாதீங்க. இந்த உலகத்துல பாருங்க, ஆயிரம் ஆயிரம் விஷயங்களை பார்க்கும் பொழுது சில நேரங்கள் எல்லாமே மாறிடுதே, எல்லாமே நிரந்தரம் இல்லாம இருக்கே, இப்ப தேவனும் அவருடைய வார்த்தைகளும் அவர் சொன்ன விஷயங்களும் இப்படிதான் போயிருமா, எப்படி அது நடக்குங்கிறத நம்ம நம்புறது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் வேதவசனம் சொல்லுகிறது, அவர் உண்மையுள்ளவர், அவர் சொன்னதை செய்பவர், செய்வதை மாத்திரமே சொல்லுகிறவர். அதுல குறிப்பா இங்க என்ன போட்டிருக்கு அப்படின்னா, நம்ம உண்மை இல்லாதவர்களா இருந்தாலும், ஏன்னா நம்மளுடைய உண்மையை வச்சு, நம்மளுடைய நீதியை வச்சு, நம்மளுடைய ஒழுக்கத்தை வச்சு, நம்மளுடைய பெர்ஃபார்மன்ஸை வச்சு, நம்மளுடைய ஹார்ட்டை வச்சு அவர் ஆசீர்வதிக்கணும்னு நினைச்சா யாருமே தர மாட்டோம். அப்ப அவர் என்ன பண்றாரு, அவர் முதல்ல பேசிக்கா பாருங்க, அவர் அன்பாகவே இருக்கிறார். அந்த அன்பான தேவன் நம்மளை ஒரு நோக்கத்தோடு நம்மளை அழைக்கிறார். அந்த அழைத்த நோக்கத்தை நம்ம நம்பி நம்ம வாழ்க்கையை ஒப்படைக்க அவரே விசுவாசத்தையும் கொடுக்கிறாரு. அந்த விசுவாசத்தை கொடுத்த தேவன் அவரை நம்ப செய்கிறாரு. அந்த நம்பிக்கையை அவர் ஒரு பொழுதும் என்ன பண்ண போறதில்லை, மாற்றிக்கொள்வதே இல்லை. நம்மளே ஒருவேளை அவரை நம்பாம நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு போனா கூட மறுபடியும் மறுபடியும் நம்மளை பின்னால வந்து அதை எடுத்து காண்பித்து தன் உடன்படிக்கையை நினைவுபடுத்தி நான் உண்மையுள்ளவர், உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி மறுபடியும் அதை செய்து முடித்து தான் உண்மையுள்ளவர்கள் நிரூபிக்கிறவர், சத்தியம் உள்ளவர்கள் நிரூபிக்கிறவர். ஹல்லேலூயா. அந்த கர்த்தர் தான் இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு சொல்றாரு, நான் உண்மையுள்ளவர் என்பதை இந்த மாதம் நீ காண்பாய். ஒரு இல்லை நீங்க நினைச்சிருக்கலாம், இந்த விஷயம் எல்லாம் நடக்கல, அந்த விஷயம் எல்லாம் நடக்கல, இதெல்லாம் நடக்குமோ, அப்ப தேவனும் மற்றவங்கள போல அப்படிதான் போல எல்லாமே அப்படின்னு நினைக்கலாம். அப்படி இல்லை, இவர் சொன்னதை மாத்திரம் செய்பவர், செய்வது மாத்திரம் சொல்பவர், இவர் உண்மையுள்ளவர். உண்மைன்னா என்னது? சத்தியம். அப்ப அங்க பொய்க்கு இடமே இல்லை, அங்க வேற எந்த விதமான ஃபால்ஸுக்கும் இடமே இல்லை, எந்த விதமான தேவையில்லாத ஏமாற்றத்துக்கும் வருத்தத்துக்கும் தோல்விக்கும் இடமே இல்லை. இப்படிப்பட்ட தேவனை நம்பி இருக்கிற நாம் பாக்கியவான்கள். அங்க சொல்லியிருக்கு, தம்மை தாமே அவர் மறுதலிக்க மாட்டார். அப்படின்னா என்ன? தான் சொன்னதை அவர் நான் சொல்லலையே அப்படின்னு சொல்லி அவர் ஒரு நாளும் அவர் மறுக்க மாட்டார். இந்த உலகத்துல பாருங்க, நம்ம நிறைய பேர்ட்ட அன்னைக்கு நீங்க இப்படி சொன்னீங்கல்ல, அன்னைக்கு நீங்க இப்படி வாக்குறுதி கொடுத்தீங்கல்ல, அன்னைக்கு நீங்க கேரண்டி கொடுக்க போய் தானே நாங்கள் இப்படி வந்தேன், செஞ்சேன், நம்பினேன், இப்படி வாழ்ந்தேன். இது திருமண வாழ்க்கையா இருக்கலாம், இல்லை ஒரு பிஸ்னஸ் பண்ற விஷயமா இருக்கலாம், இல்லை எந்த விதமான அக்ரிமெண்ட்ஸா இருக்கலாம். ஆனா அவங்க என்ன சொல்லிடுறாங்க, ஆமா அப்படி இருந்துச்சா நம்ம இப்படி இல்லை, நான் என்ன பண்றது, ஒரு இல்லை நான் சொல்லவே இல்லைன்னு கூட நிறைய பேர் சொல்லிடலாம். ஆனா தேவன் தம்மை தாம் மறுதலிக்க மாட்டார். ஹல்லேலூயா. அதுல பாருங்க, குறிப்பா உபாகமம் ஏழு ஒன்பது வசனத்தை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். உன் தேவனாகிய கர்த்தரே தேவன் என்றும் தம்மில் அன்பு கூர்ந்து தமது கற்பனைகளை கைக்கொள்ளுவோர்களுக்கு அவர் ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவன் என்றும் என்று சொல்லியிருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர்? ஏதோ உங்களுக்காக உங்க வரைக்கும் உண்மையை காத்துட்டு இருக்கிறவர் நாளைக்கு எப்படி மாறுவாரோ இல்லைங்க, ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கையை காக்கிற உண்மையுள்ள தேவன் நம் தேவன். இந்த உடன்படிக்கையின் தேவன், இந்த உண்மையுள்ள தேவனை நம்பி இருக்கிற நம்ம, அதனாலதான் பாக்கியவான்கள். இதனாலதான் கர்த்தர் தெய்வமாக கொண்ட பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா என்னை அழைத்தவர் அவர் ரொம்ப நல்லவர் மட்டுமல்ல, அவர் உண்மையுள்ளவர், அவர் சொன்னதை செய்கிறவர். ஆகவே என்னை எப்படினாலும் என்ன பண்ணுவார், காப்பாற்றுவார், கரை சேர்ப்பார், என்னை நடத்துவார், அவர் சொன்னதை என் வாழ்க்கை நடக்க செய்து முடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த பழைய ஏற்பாட்டில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் மக்களுடைய வாழ்க்கையை நீங்க பார்க்கும் பொழுது அவங்க அநேக நேரங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாம போய் தோல்வியிலையும் பிரச்சனைகளையும் ஏமாற்றத்துல எதிரிகள் கையிலையும் போய் மாட்டுவாங்க. அப்ப கூட அங்க இருக்கிறவங்க மறுபடியும் பாருங்க, தீர்க்கதரிசிகளா இருந்தாலும் சரி, இல்ல தேவ மனிதர்களா இருந்தாலும் சரி, தேவன்ட்ட ராஜாக்களா இருந்தாலும் சரி, எப்படி போவாங்க அப்படின்னா, தேவனே உங்களோட உடன்படிக்கையை நினைத்தருளுங்க, நீர் உண்மையுள்ள தேவனாச்சு, அந்த உடன்படிக்கையை நினைத்தருளுங்கன்னு சொல்லி தான் போவாங்க. அதன்படியே இவங்க மாறினாலும் அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதை காண்பிக்கும் விதத்திலே அவர்களை மறுபடியும் மீட்டெடுத்து வாழ வைக்கிறவர் அதே இஸ்ரேலின் தேவன், நம் தேவன், உங்கள் தேவன். உங்களுடைய உண்மை நிமித்தம் அல்ல, அவருடைய உண்மை நிமித்தம் உங்களை நித்திய நித்தியமாக வாழ வைத்து காப்பாற்றுகிறவர். அவர் இந்த ஒரு விஷயம் உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காம வேற எதை கொடுக்கும் இல்லையா? நீங்க நம்பி இருக்கிற தேவன், நீங்கள் ஆராதிக்கிற தேவன், உங்கள் தகப்பன், நாம் நம்மளுடைய மணவாளன், அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார் என்பதை நினைத்து சந்தோஷப்படுங்க. நீங்களும் அந்த உண்மையில இன்னும் அதிகமா பெருகுங்க. அவருடைய சத்தியம் நமக்கு பரிசையும் கேடகமுமாய் இருக்கிறது. ஜெபிக்கலாம். நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஓ, நீர் கர்த்தர், நீர் மாறாதவராக இருக்கிற, உண்மையுள்ளவராக இருக்கிற, ஆயிரம் தலைமுறை மட்டும் உடன்படிக்கை காக்கிற உண்மையுள்ள தேவனே, ஓ எங்களுடைய உண்மை நிமித்தம் அல்ல தமிழ், நாங்கள் எவ்வளோ நேரங்களை தவறு இழைக்கிறோம், மாறுகிறோம், உண்மை உண்மை காயப்படுத்துகிறோம் தகப்பனே. ஆனால் நீர் மாறாதவராய், உண்மையுள்ளவராய், எங்களை எப்பொழுதும் நேசிக்கிறவராய், எங்களை கைவிடாதவராய், எங்களை காக்கிறவராய், எங்களை முடிவு பரியந்தம் ரட்சித்து நடத்துகிறவராய் இருக்கிறீரே. நன்றி அப்பா. இந்த ஜூலை மாதம் ஒவ்வொருடைய கண்களும் காணப்போகிறது, இருதயம் உணரப்போகிறது, அதிசயப்பட்டு பூரிக்கட்டும் தகப்பனே. அவங்க வாழ்க்கையில நீர் உண்மையுள்ளவர் என்பதை நீர் நிரூபிக்க போறீங்க. அப்படியே நீர் நிரூபிக்கிறீங்க. நன்றி இயேசு நாமத்திலே, ஆமென். ஜூலை மாதம் எல்லாவற்றிலும் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.